பிரதமர் அவருடைய பேச்சல் நமக்கு தெரியும் எழுபது ஆண்டு காலமாக அரசியல் காரணங்களுக்காக எடுக்கப்படாத முடிவுகள் எல்லாம் எடுக்கப்படும் உதாரணத்திற்கு நதிநீர் இணைப்பு என்பது ஆட்சி காலத்துல இது போட்ட எத்தனையோ முடிவு உதாரணத்துக்கு ஒண்ணு பக்கம் ஆனை ஆனைமலை நல்லாரு பத்தாயிரம் கோடி ரூபாய் எழுபது ஆண்டு காலமாக தூங்கி இருக்கு அதுவும் சாத்தியம் அதுவும் செய்ய போகின்றோம் அதனால் சகோதர சகோதரிகளை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஒன்போது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களை தாண்டி ஆட்சிமன்ற கற்றலை அமர வைக்க வேண்டிய கட்டாய நமனை வருது கண்ணுக்கு எட்டிய தூரம் வரும் இவர் யாரும் கூட பிரதமர் அவர்களுக்கு போட்டியாளர் இல்லை யாரும் போட்டியாளர் இல்லை சமூகத்தில் நீங்களே ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்க ஒரு பொண்ணு பார்த்த எட்டு மாப்பிளை போறாங்க மாப்பிளை யார் என்பதை அரை மணி நேரம் எடுத்துக்கிறாங்க ஊரன பாரோஜா கற்றினுடைய முகநூல் பதிவுல பாத்துருக்கு ஆனா ஒரே ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர் ஒரே ஒரு வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் இருக்கின்றார்கள் அதுவும் கோயம்புத்தூரை பொறுத்தவரை இருபது ஆண்டு காலமாக இருபது ஆண்டு காலமாக வளர்ச்சி தேங்கிய நிலை என்று கொண்டிருக்கின்றோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல மேலே வாஜ்பாயும் இங்கே சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக வந்தாங்க அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து அற்புதமான ஆட்சி அமைந்தும் கூட கீழே இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாத காரணத்தினால எப்படி நம்முடைய பிரதமர் அவர்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் இல்லாத காரணத்தினால் அதுவும் குறிப்பாக கடந்த ஐந்து ஆண்டுகளாக கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த நண்பர் ஒருவர் எம்பியாக இருந்த காரணத்தினால் கோயம்புத்தூருடைய வளர்ச்சி முன்னாடி போறதுக்கு பதிலாக பின்னாடி போக ஆரம்பித்திருக்கிறேன் அதை எல்லாம் சுழப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த ஆண்டு காலம் அதை முழுமையாக செயல்படுத்த வேண்டும் திட்டங்களை கொண்டு வர வேண்டும் இயங்கி நிற்கக்கூடிய திட்டங்களை எல்லாம் அமல்படுத்த வேண்டும் செயல்படுத்த வேண்டும் அது விமான நிலையத்திலிருந்து ரயில்வே நிலையத்திலிருந்து மேம்பாலத்திலிருந்து உள்கட்டமைப்பிலிருந்து கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டி ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது அது ஸ்மார்ட்டா இருக்கான்னு நீங்க தான் கேட்கணும் காரணம் இதை பார்க்கறதுக்கு யாரும் இங்க ஆட்கள் இல்லை வந்திருக்கக்கூடிய பணம் கூட சரியா தேவை பண்றாங்களா அது முறையாக பயன்படுத்தப்படுகிறதா ஆனா இந்த முறை நமக்கு ஒரு வாய்ப்பு உங்க வீட்டுக்கு இல்லை உங்கள் தம்பி அண்ணாமலை இந்த தேர்தலிலே நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் நாங்கள் கோருகின்றோம் எனக்கு இரண்டு விஷயத்திற்காக ஒன்று உங்களுக்கு சேவை செய்ய வேண்டும் அடிப்படை பிரச்சனைகளை எல்லாம் தீர்வு கொடுக்க வேண்டும் கோயம்புத்தூர் அடுத்த கட்ட வளர்ச்சி பாதையிலே எடுத்துச் செல்ல வேண்டும் இரண்டாவது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கண்களாக கோயம்புத்தூருக்கு ஒரு மனிதர் இருக்க வேண்டும் திட்டங்கள் சரியாக வருகிறதா புதிய திட்டங்கள் வேண்டுமா இன்னும் நிதி வேண்டுமா அடுத்த கட்டம் கோயம்புத்தூர் செல்வதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்வதற்காகத்தான் உங்கள் முன்னால் அன்று கொண்டிருக்கின்றேன் பெரிய எண்ணிக்கையில எழுச்சியில எல்லா இடத்திலும் கூட மக்கள் அவர்கள் வேட்பாளராக அவர்கள் வேட்பாளராக எல்லா இடத்திலும் கூட வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கின்றார் நேற்று முழுவதுமே பல்லிடத்துல இருந்தோம் எடுத்துட பத்து மணிக்கு மேல நாம் நம்முடைய மைக்கு ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் ஒன்றரை மணி நேரம் களத்தில் இருக்க வேண்டிய அந்த அளவுக்கு மக்களுடைய எழுச்சி கோயம்புத்தூரை பொறுத்தவரை நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டு காரணம் தன்னாலவர்கள் மக்கள் பொதுமக்கள் அரசியலுக்கு சம்பந்தமே இல்லாதவர்கள் அரசியலில் இருந்து ஒதுங்கி இருந்தவர்கள் எல்லோரும் ஒரு பேர் வந்திருக்கின்றார்கள் இப்போது நடக்கவில்லை என்றால் எப்பொழுதும் நடந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மறந்து விடாதீர்கள் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நமக்கு இன்னும் பதினாறு நாட்கள் மட்டும்தான் பிரச்சாரத்துக்கு இருக்கிறது ஐயா ஒரு லட்சம் வாங்கிக்கிறது ஆனால் ஒரு ஒரு கூட சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு எல்லா இடத்துக்கும் நீங்கள் செல்ல வேண்டும் மக்களை சந்திக்க வேண்டும் மோடி அவர்களுக்கு வாக்கு சேகரிக்க வேண்டும் தாமிர சின்னத்திற்கு மக்களை வாக்களிக்க வேண்டும் வேண்டுகோள் திமுக திமுக அரசை முப்பத்தி மூன்று மாத காலமாக நான் பேசாத பேச்சில்லை பதினாறு நாள் நான் பேசினாங்க மாறப்போவது கிடையாது அதனால தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற வார்த்தையை நான் பயன்படுத்தின காரணம் இந்த ஒரே வண்டி ஐயா டெல்லி போற வண்டி இது ஒரே ஒரு டிரைவர் அண்ணாமலை மட்டும் தான் மட்டும்தான் ஒரு வண்டி பாத்தீங்கன்னா திருப்பூர் போற நீங்க திருப்பிட்டு இருக்கிறாங்க இன்னொரு வண்டி கரூர் போற திருப்பிட்டு இருக்கிறாங்க ஆனா இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேசிய தேர்தல் பிரதமராக யார் வருகின்றார்கள் என்பதற்கான தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருப்பூர் போறது சென்னை போறது அப்ப முடிவு பண்ணிக்கலாம் ஐயா ஆனா ஒரே ஒரு வண்டி மட்டும்தான் டெல்லி செல்வது நின்று கொண்டிருக்கிறது

முருகப்பெருமானுடைய மருதுமலை கட்சி தலைவர்கள் எல்லாம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட தொழிலாளர் அண்ணன் அப்பாதுரை அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள் தமிழ் மாநில காங்கிரசினுடைய அன்று கொண்டிருக்கின்றார்கள் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள் குறிப்பாக மாவட்ட தலைவர் அண்ணன் ரமேஷ் அவர்கள் வடவள்ளியினுடைய ஒன்றிய தலைவர் பால அவர்கள் அவர்கள் தலைவர் அண்ணன் பிரேமன் அவர்கள் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அண்ணாமலை நாதன் அவர்கள் மாவட்ட ஊடகப் பிரிவு செயலர் அருமை சகோதரி காயத்ரி அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய வடவள்ளி பகுதி செயலாளர் வடக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர் அண்ணன் கருப்புசாமி அவர்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நகை இழந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து குறிப்பாக இந்த பகுதியினுடைய முக்கியமான பிரச்சனை என்னன்னா இல்லையா அயோபி காலனியில குப்பை சுத்தவிரிப்பு நிலையம் வேண்டும் என்று இது உங்களுக்கு தெரியும் ரொம்ப வருத்தமான செய்தி குறிப்பாக தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்த பிறகு இந்த மூன்று ஆண்டுகள்ல இந்த குத்தையை சரியான முறையில சுத்திகழை வைத்திருப்பதில் ஒரு ஒரு இடமாக கீழே போய் கொண்டிருக்கின்ற உதாரணத்துக்கு சென்னை பாருங்க நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறாவது இடத்துல இருந்து சென்னை இன்னைக்கு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இடத்துல போய் நிக்கிறது இல்லையா திடக்கழிவு மேலாண்மை என்பதை நம்முடைய ஆட்சியாளர்கள் மறந்து விட்டார் அதை பற்றி உங்களுக்கு அக்கறை இல்ல அதனால்தான் நகரங்கள் எல்லாம் மற்றும் குப்பை மேடுகளாக மாறிக்கொண்டிருக்கிறது அதனால் நகரத்தினுடைய உள்கட்டமைப்பு குறிப்பாக இந்த குப்பை மேலாண்மை குப்பை சுத்தகரிப்பு நிலையத்திற்கு எல்லாம் கொடுத்த நிச்சயமாக இந்த பகுதியினுடைய அயோப்பி காலனியில் இருக்கக்கூடிய நாங்கள் தீர்வு கொடுக்கின்றோம் என்கின்ற ஒரு உத்தரவாதத்தை அனுப்பிவிட்டு உங்களுடைய அன்பவும் ஆசமும் முருகருமானுடைய அன்பும் பற்றி திருப்பி கிளப்புகின்றோம் ஒரு ஒரு பகுதியாக செல்ல வேண்டும் எல்லா வீட்டிலும் நீங்க போய் கேட்கணும் மக்களை பார்க்கணும் தாமரைக்கு வாக்களித்து சொன்னவர்கள் சொல்ல வேண்டும் அடுத்த பதினாறு நாட்கள் முழுமையாக நீங்கள் உங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைக்கின்றேன் நன்றி வணக்கம்